வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வந்து குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர் ஆப்போசிட் இருக்கிற ஒரு பைக் ஷோரூம் அங்கே கூப்பிட்ருக்கேன் நம்மளை. விஜய் டிவி இவர் மெக்கானிக் சேகர், அதான் வந்திருக்கேன். எங்கள் ஆஃபீஸில் இடம் இல்லை சொல்லிட்டு இந்த சின்ன ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல மேக்கப் போட இங்கே இருக்கிற தங்கச்சி சொல்லியிருக்கேன், இங்கே போட்டுங்கன்ட்டு. மேக்கப் போட்டு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணோம். Okay, thank you. Makeup போட்டு டான்ஸு ஒரு மிமிக்ரிலாம் பண்ண சொல்லிக்கிறாங்க. நம்ம சிம்பு மதன் வந்துன்னு இருக்காரு, நம்ம விஜய் டிவி மெக்கானிக் சேகர் வந்துன்னு இருக்காரு. வந்தப்புறம் பார்க்கலாம், ஓகேவா? இங்கே தான் ப்ரோக்ராம் இன்னைக்கு.
ஷைன் ஹண்ட்ரட் டிஎக்ஸ் நம்ம ஹோண்டா கம்பெனியோட வாகனம் வந்து இன்னைக்கு ரெண்டு வாகனங்கள் நம்ம சிறப்பு வந்து பொற்கரங்களால திறந்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்க. ஸோ மக்கள் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய அற்புதமான வாகனங்கள் வந்து நம்ம ஹோண்டா ஷைன் ஹண்ட்ரட் டிஎக்ஸ் சூப்பரா நம்ம லோதா ஹோண்டா ஸோ ஷோரூம்ல வந்து சிறப்பான ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க.
நம்ம சேகர் மெக்கானிக் சேகர் இவர் தான் விஜய் டிவி
நம்ம
விஜய் டிவி மெக்கானிக் சேகர் இவர் தான். டீ சாப்பிட்டு நம்ம நண்பர்.
இந்த வாகனத்தை
ஓகே, ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சிடுச்சு. ரெண்டு பேரும் செமையாக பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம். நானும் சிம்பு மதன் வந்தாலும் அந்த இடத்துல வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த பைக் புதுசாக லான்ச் பண்ணுறாங்க. இந்த பைக் ஆ இந்த பைக் லான்ச் பண்ணுறாங்க. நம்மள இன்னைக்கு கூப்பிட்டது யார் மதன்?
இல்ல மிமிக்ரி சேகர் அண்ணன் அவர்களுக்கு, தாம்பரம் மெக்கானிக் சேகர் அண்ணா அவருக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அண்ணனா ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்கு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார்.
சடனாக கூப்பிட்டாங்க.
அண்ணனுக்கும் சொல்லியிருக்காரு. ஸோ சேகர் அண்ணன் அவர்களுக்கு வந்து சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஸோ பல நகல் நட்சத்திரங்கள், நடன நட்சத்திரங்கள், பல ஆர்கெஸ்ட்ராக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மிமிக்ரி ஜாம்பவான் மெக்கானிக் சேகர் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you thank you
மற்றும் விஜய் டிவியில் எங்களை மாதிரி இருக்க கலைஞரை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு தெய்வம் தாம்சன் சாருக்கு அவருக்கு பெரிய நன்றி.
thank you
so எங்களை மாதிரி கலைஞரெல்லாம் உருவாக்குறது நம்ம ஐயா அவர்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you sir.
thank you thank you.
Thank you சேகர்ண்ணா.
நம்ம சேகரன் வந்துன்னு இருக்காரு, பார்க்கலாம். மக்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரைட், இன்னைக்கு வந்து லோதா ஷோரூம்
லோதா ஹோண்டா ஷோரூம்.
இப்படி எடுக்காதீங்க, யூடியூப் இது ஷார்ட்ஸ், யூடியூப் கட் பண்ணிட்டு எடுங்க.
இப்படி எடுக்கவா? ஆ, ஓகே.
கட் பண்ணிட்டு சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நீ நானும் சிவ மதன் இங்கே குரோம்பேட்டில் இருக்கிற லோதா ஷோரூமுக்கு வந்திருக்கோம். சொல்லுப்பா.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது வகையான ஒரு வாகனம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்னா ஷைன் ஹண்ட்ரட் டிஎக்ஸ் வேற லெவலில் இருக்கு. ஸோ உண்மையிலேயே நிறைய சிறப்பு விருந்தினர்கள்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமா ஷோ வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களை ஷோ அழைச்சது யாரு? மிமிக்ரி ஜாம்பவான் சேகர் அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம்.
வணக்கம் தலைவா. வணக்கம் வணக்கம், வாங்க.
வாங்க.
ஆ, இவர் தான் நம்ம mimicry Vijay T V mimicry Sekar, mechanic Sekar. வேற லெவலில் எல்லாம் இவர் வேற லெவலில் பண்ணுவார். இவர் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சேனல் பேர் கலைக்கலாமா? நல்லா பண்ணலாம். Vijay T V mechanic Sekar channel subscribe பண்ணுங்க. நல்லா பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு எவ்வளோ ஆதரவு தரீங்களோ அதே மாதிரி எவ்வளோ ஆதரவு கொடுங்க. நல்ல மனுஷன், இன்னசென்ட்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆள். இன்னைக்கு பாருங்க, திடீர்னு ஃபோன் பண்ணி வாங்கினாரு, ஓடி வந்துட்டோம்.
நல்ல மனசு, உங்க நல்ல மனசு கண்டிப்பாக வரும். அது மதன் சொன்ன ஓடி வந்தாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவருடைய சேனல்ஸ் நிறைய பேசுறாரு, அதெல்லாம் நான் போடுறேன், என் சேனலையும் போடுறேன், இவர் சேனலையும் போடுறேன், பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் கொடுத்தது நம்மளுக்கு வந்து நம்ம சேகர் தான். கண்டிப்பாக வாங்கின டிஆர் தான், நீங்களும் மதன் வந்து கல கலக்கி கலக்கிருக்கேன்னு சொன்னார். அதே மாதிரி வந்தோம், கலக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் கலக்கிட்டோம். எல்லாத்தோட அம்மா வாய்ஸ் இவர் பேசுவார். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க பிரதர், எனக்கோசரம் அம்மா வாய்ஸ்
ஷைன் ஹண்ட்ரட்
ஆ இதெல்லாம் உங்களுக்கு இன்னத்து வந்து பேசு பாருங்க. அம்மா வாய்ஸ் எப்படி இருக்கா பாருங்க. வணக்கம் தலைவா, சொல்லுங்க தலைவா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு மதன் அவர்களும் டி ஆர் அவர்களும் பல சாதனைகளை மக்கள் மத்தியில் அவர்கள் இருப்பது போலேயே உணர்வை கொடுத்த ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி வருகிறார்கள். அதை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த ஹோண்டா நிறுவனத்திற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு முருகன் அவர்களுக்கும் எங்களை அழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பு எப்படி உயர்வை தருகிறதோ, நம்பிக்கை எப்படி ஒரு மனிதனை வாழ செய்கிறதோ, உண்மை எப்படி ஜெயிக்கிறதோ, அதே போன்று நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு பல எண்ணற்ற ஒரு திட்டங்களை எனது தமிழக மக்கள் வாழ்வாதாரத்திற்காக நான் செய்துள்ளேன். இதய தெய்வம் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர் தலைவா, வேற லெவல் சூப்பர், அப்படியே கலக்கிட்டீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய வாய்ஸ் எடுப்பார் அவரு. அவர் சேனலில் போட சொல்லியிருக்காரு. நான் தான் தயவு செஞ்சு போடுப்பான்னு சொல்லியிருக்கிறேன். அவர் சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் தான் லிங்க்ல தரேன். இல்லை இவருடைய லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்கள். Thank you,
வந்திருக்கு. இதோ உங்களுக்காக ஷைன் ஹண்ட்ரட் டிஎக்ஸ் சூப்பரான வாகனம். ஸோ மக்களுக்கு ஏற்றபடி ஒரு சூப்பரான வாகனம் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோண்டா ஆல்ரெடி நிறைய
ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கும் நன்றி. வந்தவொடனே இந்த பிரதர் நம்மளோட தம்பியை கேட்டார், ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, தம்பியை பார்க்கலாம். ஓகே, பிடிச்சிட்டு என் தம்பியை பிடிக்கும்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவோம் சார். ஐயோ, இரநூறு சதவீதம் பிடிக்கும். அதனால தான் நானே கேட்டேன்.
Okay, thank you thank you.
Thank you.
அப்படியே நம்ம மெக்கானிக் சேகர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக
விஜய் டிவி மெக்கானிக் சேகர். இதோ இவர் இப்போ சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு சேனலை.
எல்லாரும் பண்ணுறோங்க.
இவர் டெவலப் நாம் தான் பண்ணணும். ஓகேங்களா?
ஆமாம், சொன்னார்.
ஆக்சுவலாக வந்து அண்ணன் தான் எனக்கு சேனல் ஓப்பன் பண்ணி திறமை இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இந்த மாதிரி மீறதுனால
வாங்க வாங்க,
அப்படியே இருந்தால் நல்லா இருக்காது.
தலைவர் நீலகண்டன் சார்.
உனக்காக ஒரு சேனல் நான் ஆரம்பிச்சு தரேன்ட்டு எனக்காக வந்து அண்ணன்
சார், வாகனம் கண்டிப்பாக
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சேனல் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு.
செம்மையாக வரும், கவலைப்படாதீங்க.
ஆனால் சேனலில் என்னை காட்டினவர் நம்ம தாம்சன் டேரக்டர், அவருக்கும் நான் என்றைக்குமே நன்றி கடன்பட்டிருக்கேன்.
பெரிய thanks. ஓகே, நன்றி நன்றி. நீங்கள் ப்ரோக்ராம் கண்டினியூ பண்ணுங்க.
மேனேஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்கோம். இது ஒரு நாள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவோம். அந்த காலை எடுத்துட்டு.
मेरे नाम का में ஏ ராஜா எம்எல்ஏ.
டிஆர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சதீஷ் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்ரீதா அவர்கள் ஒரு பொன்னாடையை போர்த்தி அவருடைய பணி சிறக்க உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான பணி, கலை ஆர்வம், நடனம் அனைத்திலும் சிறப்பாக செயல்படுகிறார். மனதிலும் சிறந்தவர் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக எப்பயுமே எங்களோட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். சிம்பு அவர் மதன், அதாவது சிம்புனாலே எனக்கு தெம்பாயிடும், சிம்பு மதன்னா அதுக்கு மேல போயிடுது.
மதன்.
ஐயா மேடைக்கு அழைக்கிறோம் ஐயா. மன்மதன், இவர் மன்மதன் தாங்க இவர்.
மன்மதன்லாம் இல்லைண்ணே, சாதாரண மதன் தானே. எதுக்குன்னா பிரச்சனை வேணாம், என்ன பிரச்சனையே வேணாம். ஸோ நன்றி அண்ணன் அவர்களுக்கும். ஸோ நம்ம லோதா ஹோண்டால இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மற்றும் எங்கள் கலை உலக ஜாம்பவான் மிமிக்ரி சேகரன் அவர்கள் நன்றி.
கோயில்னா அர்ச்சனை, சிரிப்புன்னா பிரச்சனை தானங்க. வாழ்க்கையில எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் தாங்க. நான் நல்லவங்க, நான் நடிக்கலைங்க.
நம்ம அன்பு அண்ணன் அவர் பொற்கரங்களால பொன்னாடை போற்றப்படுகிறது. ஸோ அதனால ஒரு கைத்தல கொடுங்க. விஜய் டிவி புகழ் மெக்கானிக் சேகர் அண்ணன், பல குரல் ஜாம்பவான் அவரு, சூப்பரான ஒரு சிங்கரு, ஒரு மாசான மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நம்மள லோகா ஹோண்டா சார்பாக பெரிய வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு பெரிய அவார்டு, நல்ல கலைஞருக்கு கொடுக்குறது அவார்டு, அவனை கலைஞராக்குது அந்த காடுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு வாழ்த்துக்கள் சேகர் அண்ணா. Thank you thank you thank you. நம்ம லோகா ஹோண்டால இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் மேனேஜர்
எல்லோருக்கும் வணக்கம். லோகா ஹோண்டா ஷோரூம் வந்திருக்கோம். எல்லாரும் ஓ போட்டலாமா? ஓ ஓ ஓ. ஓகே, இன்னைக்கு குரோம்பேட்டை இருக்கிற லோதா ஹோண்டா ஷோரூம் வந்திருக்கோம். இன்னைக்கு புது வண்டி லான்ச் ஆயிருக்கு. அதுக்கோசரம் நம்மளை கூப்பிட்டது இன்னைக்கு விஜய் டிவி மெக்கானிக் சேகர். நல்லா மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. ஸோ பல கலைஞர்களுக்கும் சிம்பு டிஆர் கேட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் அண்ணன் வந்து, ஏன்னா அண்ணன் வந்தாலே இன்னும் நிறைய நகல் நட்சத்திரங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நீ கேட்டது ரெண்டு பேர், அதனால ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இன்னும் பல பேர் அண்ணன் கூப்பிடுவார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. Thank you.
எங்களுக்கு தெரிந்தது காடு, சேகரனுக்கு வணக்கத்தை போடு.
சேகர் நாய் வணக்கத்தை போடு.
அப்படியே அந்த முருகன் ஹோண்டா மேனேஜர் அவருக்கும் வணக்கத்தை போடுறேன்.
வாங்க வாங்க முருகன் சார், வாங்க வாங்க வாங்க.
வாங்க முருகன் சார் வாங்க.
ஆ அதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓனர்லாம் எங்களுக்கு பழக்கம் கிடையாதுங்க. அண்ணன் தான் வந்து எங்களுக்கு பழக்கம். ஸோ அவருக்காக நான் வந்து நிகழ்ச்சி செய்கிறேன். ஸோ அவர் வந்து அவர் ஓனருக்காக விசுவாசமாக இன்னைக்கு இவ்வளோ பேரை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. உண்மையிலே பெரிய விஷயம். ஸோ வந்து சுயநலமா இல்லாம ஒரு பொதுநலமா எல்லாரையும் மனசை கவர்ந்துருக்காரு. ஸோ அதனால தான் எந்த கம்பெனி யாராவது இவர்கிட்ட கோபமா வரவங்க கூட அப்படியே அடங்கி போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவரை உபசரிச்சு அப்படியே அந்த கோபத்தை தனியாக வச்சு நல்லா எல்லாத்தையும் ஆமா, முருகர் மாதிரி அந்த புன்னகை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார், பேருக்கு ஏற்ற மாதிரி.
அப்படியே சிரிச்சுட்டே இருக்காரு பாருங்க, சிரிச்சுட்டே இருக்காரு.
அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். பேர் தான் முருகர், பேர் முருகர். ஆனா அந்த கடவுள் மாதிரிலாம் இல்லை, உள்ளத்துல நல்லவர். Thank you, thank you.
Okay, இன்னைக்கு ப்ரோக்ராம் போயினே இருக்கு. நம்ம எங்கே டான்ஸ் ஆடுறோம்னா மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் ஸ்டேஜ் தான். இந்த ஸ்டேஜில் அந்த ஹோண்டா ஷோரூமில் நிறைய புதுசாக லான்ச் ஆகிருக்கு வண்டிங்க. அந்த அதுக்கோசரம் நம்மளுக்கு வந்து இங்கே கூப்பிட்ருக்காங்க. எல்லாம் புது புது வண்டிங்க இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளுக்கே இதோ இந்த வண்டி தான். நம்ம வண்டி எங்கே நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள், பாவமாக நிற்கிது நம்ம வண்டி இங்கே. இதுதான் நம்ம வண்டி பார்த்தாலே தெரியுமே, எவ்வளோ தொலைவு வந்தாலும் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும். இங்கே யாரும் எடுக்க மாட்டாங்க. இது வந்து ஹோண்டா ஷோரூம், லோதா ஹோண்டா ஷோரூமு. ஆப்போசிட்லேயே சரவணா ஸ்டோர், குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர், அது ஆப்போசிட் தான். கொஞ்சம் ஆஃபரும் நிறைய தராங்க, அதுக்கோசரம் தான் நானே ஒரு புது வண்டி வாங்கலான்னு இருக்கேன் இந்த வண்டியை கொடுத்துட்டு. ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிடுச்சு. இடமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். மக்கள் நல்லா ரசித்து பார்த்தாங்க. சூப்பர் நடந்துச்சு ப்ரோக்ராம். வாங்க சார், வாங்க sir. Thank you, thank you so much program தந்ததுக்கு.
Sir நன்றி சார்.
வேறு
எங்களுடைய சின்ன அழைப்பாக இருந்தாலும் பெரிய மனசு பண்ணி நீங்கள் இன்றைக்கும் பதினாறு மாதிரி என்றைக்குமே துள்ளி விளையாடுறீங்க சார்.
பரவாயில்ல sir.
நான்லாம் உங்களை இதெல்லாம் ஆடுவாரா பாடுவாரான்றதெல்லாம் ஒரு தனியாக மட்டும் தான்,
Thank you, thank you.
அண்ணா, இவர் என்ன தெரியுமா சார், இல்லை தொப்பையா வச்சிருந்துக்காரு, இது எப்படி ஆடுவாரு அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துட்டாரு.
எல்லா பாட்டுக்கும் ஆடுறீங்க. இல்லை இல்லை நிஜமா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாடிக்கும் நீங்கள் இருக்கிற ஸ்டைலுக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்படி கிடையாது
எல்லா பாட்டுக்கும் டான்ஸ் ஆடுறீங்க.
Ah thank you, thank you.
தம்பி, அது கூடவே பிறந்தது.
அதான் இல்லை டான்ஸு எல்லாத்துக்கும் ஆடுறீங்க, எல்லாமே இது பண்ணுறீங்க, எல்லாரையும் கனெக்ட் டு people.
மாறாதுப்பா. Thank you, thank you. முக்கியமாக என் தம்பியை நீங்கள் பிடிக்கும் சொன்னீங்க இல்லையா, அதனாலே love you.
ஆமாம், hundred Percentage.
Okay, thank you thank you so much.
அது நம்ம அதை வந்து அவ்வளோ,
வந்தோடனே நான் யாருங்க, தம்பி தான் கேட்டார், தம்பி எப்படி இருக்காங்க, தம்பியை நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப thanks.
ஆமாம், அவ்வளோ அன்பு எல்லாம் வந்து நீங்கள் உலகத்தில் கொடுக்க ஆள் இல்லை சார்.
ஆனால் ஆக்சுவலாக இன்றைக்கி இன்றைக்கி வந்து உலகத்தில் நல்லா இருக்கிறவங்களே பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ வந்து ஒரு தம்பி இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் ஒரு தாய் உள்ளத்தில் தாங்குறாரு.
ஐயா தான் ஆ முடிச்சிரு
அதனால் இவருக்கு என்றைக்குமே நான் என்னால் முடிஞ்ச ஒர்க்கை நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
Thank you thank you thank you
அவருக்கு நான் வந்து பெரிய லெவலில் செய்யலனாலும் என்னால் முடிஞ்ச தொழில் ரீதியாக நான் நிறைய ஒர்க் அவருக்கு கொடுத்துட்ருக்கேன்.
thank you thank you sir.
அது இதை பார்க்குறவங்களும் நிறைய பேருக்கு நீங்களும் அவருக்கு நிறைய தொழில் கொடுக்கணும், நிறைய விஷயங்களை வந்து ஷோ கொடுக்கணுன்றதை நான் வேண்டிக்கிறேன்.
சார். திறமை இருக்குது, நேர்மை இருக்குது, அதுக்கான உண்மை இருக்குது, உழைப்பு இருக்குது. இவருக்கு வந்து இல்லை லேட்
இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும் முன்னேறதுக்கு, இதெல்லாம் இருந்தால் லேட் ஆகும் முன்னேறதுக்கு, இது இல்லைன்னா வேறு முறை இதுதான்.
இல்லை இவ்வளோ, ஏன்னா இவ்வளோ எல்லா செலிபிரிட்டியும் நான் சுற்றி இருக்கேண்ணா.
ஆகிடும் எல்லாமே வந்து
ஆ
யாரும் வந்து எனக்கு சேனல் ஆரம்பி இப்படி பண்ணுன்னு சொல்லல. ஸோ எனக்கு திறமை இருந்தாலும் எனக்காக ஒரு விஷயம் வந்து அண்ணன் உடனே ஃபோனை வாங்கி எனக்கு ஒரு சேனல் அந்த ஸ்பாட்டில் ஆரம்பித்து அதுக்கு பேர் வச்சு இன்றைக்கி நல்லா அவர் மூலியமாக போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டுருக்கு. ஆமாம், Vijay T V Vijay T V mechanic Sekar என்ன இவர் தான்.
நாலே வீடியோ தான் போட்டோம்.
இவர் செமையாக சாங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல டேலண்ட்டு. உங்கள் மிமிக்ரிலாம் அதில் காமிக்க சொல்லியிருக்கிறேன், வீடியோ போட சொல்லியிருக்கிறேன், அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you thank
இந்த லோதா ஹோண்டா ஷோரூம் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்
you.
Chromepet Saravana store opposite இருக்கிற லோதா ஹோண்டா ஷோரூம் வாங்க, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் நிறைய தருவாங்க, ஈஸியாக வண்டி வண்டி வாங்கி போகலாம். ஓகேங்களா? உங்களுக்கும்
அதே
கண்டிப்பாக சார்.
சொல்கிறேன்.
அதே மாதிரி சார் வந்து
ஃபினான்ஸ்
ஆ
சர்வீஸில் ஏதாச்சும் ஒரு சின்ன ஃபால்ட் இருந்தால் கூட சாரை சொன்னீங்கன்னா வந்து போதும். அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக உங்கள் இடத்துல என்ன செய்யணுமோ அதை அவர் பண்ணி கொடுப்பாரு.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குற ஒரு மேனேஜர். ஸோ அதனால் அவருக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் மக்கள் சார்பாக. Thank you thank you
thank you thank you so much.
sir. இன்ற மா மாபெரும் இந்த இருசக்கர வாகன சிறப்புக்கு வந்து திறப்பு விழாவுக்கு வந்து நீங்கள் வந்தது மிகவும் பெருமை.
thank you
தம்பி சிம்பு, அண்ணன் டிஆர், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் மெக்கானிக் சேகர் எனக்கு தம்பி தான்.
தேங்க்ஸ்ண்ணா. டிஆர்
பட் இருந்தாலும் அத்தனை பேருமே ரொம்ப மோஸ்ட் டேலண்ட்டு, காட் பிளஸ்டு ஆன ஆளுங்க.
thank you.
என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்களும் எங்கள் கம்பெனியுடைய சார்பாக வாழ்த்துக்களும் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். இனி வரும் காலங்களில் ஏதாவது நாங்கள் ப்ரோக்ராம்னு கண்ணை மூடி வச்சு அந்த மூணு பேர் வர்ற மாதிரி தான் எங்களுக்கு இருக்கும்.
Thank you thank you
அது இல்லாமல் இருக்காது. அதை இன்னும் அடுத்த லெவலில் நான் கண்டிப்பாக எடுத்துன்னு போவேன். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களோட பதினாலு டீலருக்கு அவங்ககிட்ட ஆல்ரெடி நான் ப்ரொமோட் பண்ணின்னு இருக்கேன். இவங்கள அடுத்த லெவலில் இட்டுட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கும் ஒரு நல்லா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் இவங்க கொடுப்பாங்கன்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது. வெரி நைஸ். மனமார்ந்த நன்றிகள் மூணு பேருக்கும்.
thank you thank you
Thank you.
Thank you, நன்றி முருகன் நன்றி.
so much. Okay sir, bye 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 sir, bye சொல்லுங்கள் sir.
ஓகேண்ணா, Anna பாய்ண்ணா.
Thank you sir, bye bye.
Tea
Suri hi சொல்லுங்கள். சூரி தம்பி.
சூரி ஹாய், எப்படி இருக்க?
Suri hi.
ஆ
அடுத்த வாட்டி உங்கள் வீட்டில் வந்து உங்களை பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆ
அண்ணனோட நானும் வரேன். Okay bye.
நானும் வரேன் கண்டிப்பாக.
நானும் வரேன்
thank you thank you thank you.
ஆமாம், Love you.
சூரியனா, love you.
சாரி. இன்னைக்கு குரோம்பேட்டில் இருக்கிற லோதா ஹோண்டா ஷோரூமில் நம்மளை அழைச்சி ஒரு சிறப்பு விருந்தினராக பங்கேற்க சொல்லி, டான்ஸும் பண்ண சொல்லி, ஒரு ஹெல்மெட்டு, ஒரு அவார்டு, கையில் ஒரு சன்மானம் கொடுத்துருக்காங்க. இந்த லோதா ஹோண்டா ஷோரூமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு அழைப்பு விடுத்த நம்ம விஜய் டிவி மெக்கானிக் சார் அவர்களுக்கும் நம்ம முருகன் முருகன் பிரதருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
முருகன் சார்.
Thank you so much. Love you all. Bye. இன்னைக்கு இந்த ஹீரோ ஹோண்டா லோதா ஷோரூம் வந்த நம்ம தங்கச்சி நல்லா அன்பாக அருமையாக பேசினாங்க. ரெண்டு வாட்டி டீ தந்தாங்க, மூணு வாட்டி வாட்டர் பாட்டில் தந்தாங்க. வீடியோ கடைசி வீடியோ அவார்டு வாங்குற இவங்க தான் எடுத்தாங்க. Thank you thank you so மச்மா. பத்திரமா இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷம். உங்கள் பேர்?
என் பேர் மாரி.
மாரி.
ம்.
ம் பேரை வேற மாதிரி. தேங்க்யூம்மா, thank you. Okay.